ஹாய் மக்களே, இன்றைக்கி தக்காளி சட்னி நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்கள், சின்ன தக்காளியும் நான் 5 தக்காளி எடுத்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், கடுகு கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா செவந்து வந்தால் தாங்க நல்லாயிருக்கும் வெங்காயம். மிளகாயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. ஓகே, இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வதங்குங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்டால் புளிப்பு இருக்காதுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மாற்றி வச்சுக்கலாங்க வேறு பாத்திரத்தில். கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ அரைச்சிக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க சட்னி. இது சப்பாத்தி, இட்லி, தோசை சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.